Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நாளானது வரப்போகுது. இந்த எச்சரிக்கையான நாள் முதல்ல எதுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அதாவது அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி தான் எச்சரிக்கையான நாள். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசியுடைய பதினாறாம் தேதி. அதே போல் கிழமை அன்று புதன்கிழமை. அன்று என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய கடைசி கிரகணமானது நடக்க போகுது. மேலும் நடக்கக்கூடிய இந்த கடைசி கிரகணம் என்ன கிரகணம், இதனால் என்ன மாதிரியான விளைவு ஏற்படும், இது இந்தியாவுக்கு பாதிப்பா பாதிப்பில்லையா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி அது என்ன கிரகணம் அப்படிங்கிறது நேற்று ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, இந்த கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு. அந்த டவுட் கேட்டவங்களுக்காக இந்த வீடியோவில் அந்த டவுட்டை கிளியராக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நிறைய விதமான கதிர்வீச்சுக்கள் தாக்கம் வானத்திலிருந்து வெளிப்படும். அந்த கதிர்வீச்சு தாக்கம் உடலில் நமக்கு பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால் கிரகணம் நடக்கக்கூடியதை வந்து நம்ம கரெக்டாக தெரிஞ்சு அந்த டைமில் வெளியே போகக்கூடாது என்று பெரியவங்க சொல்வாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணாததுனால நிறைய உடல் ரீதியாக பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிறாங்க. அப்படி பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அந்த கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் ஒரு கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்து முடிந்தது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திர கிரகணமானது நடந்து முடிந்தது. சந்திர கிரகணம் நடந்து முடிந்து அடுத்த பத்து நாட்கள்லேயே அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு அடுத்த ஒரு கிரகணமானது நடக்க போகுது. இது என்ன கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம். சூரிய கிரகணம் அமாவாசை அன்னைக்கு நிகழப்போகுது. அதுவும் இந்த டைம் எந்த நாளில் நிகழப்போகுதுன்னா மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நிகழப்போகுது. இருக்கிறதுலே பெரிய அமாவாசைனா அது மகாலய அமாவாசை என்று குறிப்பிடப்படும். இந்த மகாலய அமாவாசை பனிரெண்டு மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையிலே சிறப்பு அமாவாசையாக கருதப்படுது. இந்த மகாலய அமாவாசையில் நாம் முறையாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் முன்னோர் வழிபாடு செய்யணும் என்று அறிவுறுத்தப்படுது.
இந்த மகாலய அமாவாசை வரக்கூடிய இதே நாளில் இந்த ஆண்டு ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணமானது ஏற்படுது. இந்த கிரகணத்துக்கும் மகாலயபட்சத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இந்த மகாலயபட்சத்தில் இந்த கிரகணம் வர்றதுனால மகாலயபட்ச அமாவாசைக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க சூரிய கிரகணத்தை பற்றி ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ சூரிய கிரகணம் என்ன மாதிரி நடக்கும், எப்படி நடக்கும், அது இந்திய நேரப்படி எந்த நேரத்தில் தெரியும், இந்த கிரகணம் நடக்கிறதுனால மகாலய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் மகாலய அமாவாசை அன்னைக்கு கிரகணம் நடைபெறதுனால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டமும் இருக்குது, ஆபத்தும் இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்துக்கு வரக்கூடிய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற அந்த தாள்களை எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் காலங்காலமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணத்தை பற்றி நிறைய அவேர்னஸ் வீடியோக்கள்லாம் வந்து இருக்குது. அது நாம் தெரியாமல் நாம் இருக்கிறதுனால தான் அந்த அவேர்னஸ் இல்லாமல் நாம் சில தவறுகளை செய்து நாம் ஆபத்தை வந்து நோக்கி போகிறோம். இனி அந்த மாதிரி போக வேண்டாம். கிரகணம் நடக்கிறது வானத்தில் ஒரு அரிய நிகழ்வு என்று சொல்லலாம். இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வருடமுமே நான்கு நாட்கள் வந்து நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டுடைய கடைசி இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை அதுவுமா நடைபெற போகுது. அன்று மகாலய அமாவாசை, காந்தி ஜெயந்தி. ஸோ இந்த நாளில் நடைபெறதுனால இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த கிரகணத்தின் போது நிறைய கதிர்வீச்சுக்கள்லேருந்து கெட்ட உரமியம் வந்து வெளியேறுமா. அதனால் இந்த மகாலயபட்ச அமாவாசையில் இரவு வேளையில் வெளியில் போகிறது அவாய்ட் பண்ணும் என்று சொல்லப்படுது. நிறைய பேருக்கு அமாவாசை அன்னைக்கு பிளான் பண்ணியிருப்பீங்க, குலதெய்வ வழிபாடு செய்யணும் அது இதுன்னு. அதனால் அந்த பிளானை வந்து தயவு செய்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. மகாலய அமாவாசையில் சூரிய கிரகணம் நடக்கிறதுனால கெட்ட அமிலமானது வெளிவரும். அது நம்ம உடலில் படும்போது அது நமக்கு ஆபத்தான விளைவு ஏற்படும். அந்த ஆபத்தான விளைவிலிருந்து தப்பிப்பதற்கு ட்ராவல் பண்ணுவதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இவ்வளோ நேரம் வந்து கிரகணம் நடக்கிறத வந்து நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இப்போ அடுத்ததாக இந்த வீடியோவில் கிரகணம் நடக்கிறத பற்றி ஷேர் பண்ண போகிறேன். கிரகணம் பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் எந்த மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, எத்தனை மணிக்கு முடியுது, இது மகாலய பட்சத்தை பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறத எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒன்று விடாமல் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
ஸோ மகாலயபட்சம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு இந்த கிரகணம் வர்றதுனால நிறைய பேருக்கு மகாலய அமாவாசையில் திதி தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படிங்கிற டவுட் இப்போயே நான் இந்த வீடியோவில் சொல்லும் போதே எழுந்திருக்கும். உங்களுக்கான டவுட்டை இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த தாள்களை கேட்டு வாங்க பார்க்கலாம். இந்த ஆண்டுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு வருகிறது. இந்த கிரகணம் எப்போது, தேதி, நேரம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு தொடக்கத்தில் நடந்தது. பதினைந்து நாட்கள் முடிவில் மற்றொரு கிரகணமானது நடக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் தொடங்கி இந்த தொடங்கின குடலையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த கிரகணமானது வருது. இந்த சூரிய கிரகணம் இந்த ஆண்டுடைய மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க போகுது. இந்த டைம் மகாலயபட்சமானது நடந்துட்டுருக்கு. மேலும் இந்த மகாலய நாளில் தான் சூரிய கிரகணமானது ஏற்படுது. கிரகணத்தை சுற்றி ஜோதிடம் பற்றி நிறைய ஆர்வங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் ரெண்டாம் தேதி நிகழப்போகுது. பித்ருபட்சத்தின் கடைசி நாளில் இந்திய நேரப்படி இந்த கிரகணம் மகாலய அமாவாசையுடைய இரவில் ஏற்பட போகுது. அக்டோபர் ரெண்டு மகாலயபட்ச அமாவாசை அன்றிரவு சூரிய கிரகணமானது நடக்கும். கிரகணம் எப்போது தொடங்குகிறது, இந்திய நேரம் என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணத்துடைய காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். இரவு ஒன்பது பதிமூணு மணிக்கு தொடங்கி கிரகணம் நள்ளிரவு மூணு பதினேழு மணிக்கு முடிவடைகிறது. சூரிய கிரகணம் இந்த நேரத்தில் தான் மகாலய அமாவாசை அன்னைக்கு நடைபெற போகுது. நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. அக்டோபர் ரெண்டு சூரிய கிரகணம் வந்து தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதி, பசிபிக் பெருங்கடல், ஆர்க்டிக், அப்புறம் சிலி, பெரு ஆகிய இடங்களில் வந்து தெரியும். மற்ற பகுதிகளில் தெரிவதற்கு வாய்ப்பு கிடையாது. மேலும் இந்த கிரகணமானது மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நடைபெறுது. இது குறித்து பலருக்கும் கேள்விகள் கண்டிப்பாக வந்து எழும். அன்றைய தினம் கிரகணம் வர்றதுனால தர்ப்பணம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்னு நல்லா தெரிஞ்சுக்குங்க. அன்று இரவு தான் சூரிய கிரகணம் ஏற்படுது. தர்ப்பணம் நம்ம காலை பொழுது மதியம் தான் கொடுப்போம். ஸோ தாராளமாக தர்ப்பணத்துக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. தர்ப்பணம் தாராளமாக அன்றைய நாள் வந்து கொடுக்கலாம். கிரகணம் இரவில் நிகழும் என்பதனால அன்றைய தினம் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுனால எந்த விளைவும் இருக்காது. எல்லாமே உங்களுக்கு நல்ல முறையில் தான் இருக்கும். ஸோ அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். ஸோ தர்ப்பணம் கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு டவுட் இருந்ததில் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்கள் டவுட் கிளியராக இருக்கும். மேலும் சூரிய கிரகணம் அந்த தேதியில் என்ன நேரத்தில் நடக்குது, இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் சூரிய கிரகணத்தை பற்றி முழுசாக ஷேர் பண்ணது கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப அன்று ஒரு நாள் செயல்படுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து கிரகணம் நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டும், கிரகணத்தை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால எந்த பாதிப்பும் இல்லைங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.